இப்படியும் திருப்பிக்கிட்டே திரியறமா என்ன?
இந்த பாருங்க, உங்களை நான் பார்த்து பார்த்து கவனிக்கிறேன். ஆனா 10 நிமிஷமாவது என் மேல பாசமா இருக்கீங்களா? இல்ல. ஆனா நான் அப்படி கிடையாதுங்க. உங்க மேல உசுரா இருக்கேங்க.
என்ன இது?
ஏண்டா, நீ மட்டுமாடா என் மேல உசுரா இருக்க?
வேற யாரெல்லாம் இருக்காங்க?
அறுக்க மாட்டாத இடுப்புல 52 கறிக்கருவா வச்சிருந்தானா.
ஏ, ஏன் ஒருத்தன் இங்க பாரு, நானும் உன் மேல உசுரா இருக்கேன்னு சொல்ல வந்தேன்டா. உனக்கு ஒண்ணுனாக்கு நான் துடிச்சிருவேன்டா. உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என் ஈரக்குலையே கருகிரும்டா.
ஐயோ ஐயோ, இவங்க போடுற ஒரு வேளை சோத்துக்கு நீ என்னென்ன கொடுமையெல்லாம் கேட்க வேண்டியிருக்கோ தெரியலையே.
அவன் கிடக்குறான் அப்படியே, நம்ம லவ் புரியாதவன். இங்க பாரு, நான் எப்பவும் என் சிந்தனையில உன் நினப்பாவே இருக்கிறேன் தெரியுமா? நேத்து கூட கனவுல ஒரு பெரிய பார்க்கு, அதுல நம்ம ரெண்டு பேரும் மட்டும் தனியா.
தனியா?